ஊற்றுங்க தம்பி. ஆ, வேலையில் தான் இருக்கேன் அக்கா. ஓகே தம்பி, வேலையில் தான் இருக்கீங்களா? ஓகே ஓகே தம்பி. சாப்பிட்டீங்களா நண்பரே அப்படிங்கிறாங்க. ஓகே வில்சன், என்னோட மெசேஜை கூட இந்த பாட்டிக்கு படிக்க தெரியலை. முக்கா போதையில் முக்கா போதையில் அப்படியே பேசுகிறாங்க. ஆ அப்படியா அக்கா, ஒரு ஃபோன் பேசிட்டு வர்றேன். சரியா, போயிட்டு வாடா. அருள் போயிட்டு வாடா, போயிட்டு வாடா. கோபால் என்ன சாப்பிட்ட தம்பி? படிச்சுட்டேன் தம்பி. சரி பாட்டி, நீங்கள் அரை போதையில் இருக்கீங்க, போய் தூங்குங்க, நைட் நைட்டு வரேன். அரை போதை என்ன, எனக்குன்னா போதை வாங்கி கொடுத்தீங்களா? சொல்லுங்கள். தினு எங்கே போச்சு? பழனி என்ன பழனி என்ன பழனி சாப்பிட்டியா தம்பி? நீ என் தம்பி தான் தம்பி. என்ன தம்பி ஒன்றும் சொல்ல விட மாட்டீங்க. அப்போ நான் தம்பி இல்லையான்றுவீங்க. பழனி பழனி ஓய் பாட்டி போய் தூங்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் நைட்டு வருவாங்க, போய் ரெஸ்ட் எடு. நைட்டு நைட்டு தானே? சரி சாப்பிட்டேன் அக்கா நான். சாப்பிட்டியா தம்பி? சரி தம்பி. நீங்களும் என் தம்பி தான் தம்பி. என்ன தம்பி? சாப்பிட்டேன் அக்கா. என்ன சாப்பிட்டீங்க? சாம்பாரா? தயிர், இன்னொன்று என்னமோ சொன்னீங்களே. தாத்தா கூகுள் கூகுள் தாத்தா, என்ன தாத்தா என்னைய பாட்டி பாட்டி சொல்கிறீங்க தாத்தா? நீங்கள் வர வர சரியில்லை தாத்தா, என்னைய பாட்டி பாட்டி சொல்கிறீங்க தாத்தா. பழனி தான் கேட்க மாட்டியா? சாமி வரேன் அக்கா, தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
தாத்தா வராரு, கதற விட போறாரு. தாத்தா வராரு. ம் வந்துட்டேன். அப்பா. ம் ஒரு நிமிடம் அக்கா. நீமாயா என்னய்யா நீயும் போயிட்டேனா? யார் யாருக்கா? ம் ஒரு கவிதை எழுதினேன், அதில் உனக்கு அனுப்பினேன். நெட்டு சுத்துது.